எந்த மாற்றமும் இன்னும் வரவில்லையே என்று கவலை கொள்ளாதே. நீ செல்லும் பாதை மிகவும் சரியான பாதைதான். நான் காட்டிய வழியில்தான் நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றாய். எல்லா சூழ்நிலைகளையும் வென்று உன் வாழ்க்கையில் இன்பத்தை இனி நீ சேர்த்து கொள்வாய். மனம் விட்டு பல விஷயங்களை என்னிடம் சொல்லியிருக்கின்றாய். அந்த விஷயத்தில் நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உடனே நான் கொண்டு வருவேன். உன்னுடைய கண்களில் தென்படும் விஷயங்களை சற்று உற்று கவனி. நான் அனுப்பக்கூடிய பல உதவிகள் ஆங்காங்கே உனக்கு கிடைத்து உன்னுடைய வாழ்க்கையை இனி மகிழ்ச்சி அடைய செய்யும். கற்றுக்கொண்ட பாடங்களை எப்பொழுதும் மறந்து விடாதே. ஒரு சில விஷயங்கள் உனக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. ஆனால் மீண்டும் அதே விஷயம் நடக்கும் பொழுது கற்றுக்கொண்ட பாடத்தை மறந்து போவதால் தான் மீண்டும் அவதி நிலையை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்களை பாடமாக சொல்லிக் கொடுக்கின்றது. அதை சரியாக கற்று தேர்ந்தால்தான் வெற்றியை நீ பெற முடியும். உனக்கென சில ஆச்சரியமூட்டும் நன்மைகளை நான் வைத்திருக்கின்றேன். பகை என நீ நினைத்து கொண்டிருக்கும் ஒன்று இப்பொழுது உறவாட வந்து கொண்டிருக்கின்றது. நீயே நம்ப முடியாத அளவிற்கு வியப்பு உனக்கு காத்திருக்கின்றது. உன்னை இது நாள் வரை முட்டாளாக்கிய விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது புத்தி கூர்மையை உனக்கு தீட்டிவிட்டது. அடுத்தவர்களுடைய சொற்களை எல்லாம் நம்பி நீ ஏமாந்தது போதும். பொய் புகட்டான பேச்சுகளை எல்லாம் நம்பி ஏமாந்தது போதும். இனிமேல் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நான் உனக்கு புடம் போட்டு காட்டி விடுவேன். உன் வாழ்விற்கான அர்த்தத்தை இனி நான் உனக்கு காண்பிப்பேன். உன்னுடைய உடலும் மனமும் பூரிப்படையக்கூடிய வகையில் பல நன்மைகள் உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. யார் உன்னோடு துணையாக இருந்தால் உன் வாழ்க்கை இன்பமாக இருக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அவர்கள் முற்றிலும் நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களோடு உன்னை வந்து அடைவார்கள். உன்னுடைய எண்ணங்கள் அழகாக இருப்பதால் உன்னை தேடி வரும் நபர்களிடத்திலும் அந்த எண்ணங்களினுடைய பிரதிபலிப்பு பட்டு அவர்களும் நல்லவர்களாகவே மாறிவிடுவார்கள். உன் கண்களில் இருந்து வடிந்த கண்ணீர் இப்பொழுது அதுக்கு பதில் கிடைத்துவிடும். முடிவே கிடைக்காமல் ஒரு பிரச்சனை நீண்டு கொண்டிருந்தது. இப்பொழுது அதற்கான முடிவு உனக்கு சாதகமாக கிடைக்கும். காணல் நீர் போல ஒரு சில விஷயங்கள் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் இந்த பிரபஞ்சம் உனக்கு மனதை குளிர்விக்கக்கூடிய விஷயங்களால் இப்பொழுது நீ எதிர்பார்த்த ஒன்றை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும்.
உன்னுடைய வாழ்வில் நீ இதுவரை இழந்த எல்லா மகிழ்ச்சியையும் இப்பொழுது பெறப்போகின்றாய். பிறர் உன்னை பரிதாபமாக பார்க்கக்கூடிய நிலையில் நான் இனி உன்னை வைக்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். இந்த பூமியில் நீ வந்து பிறந்ததற்கான அர்த்தம் இப்பொழுது கிடைத்துவிடும். சுவாரஸ்யமான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகின்றது. நடந்த சில பிரச்சனைகளும் உன்னுடைய புரிதலுக்காக தான் என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய தவறு எதுவும் இல்லை இங்கு. எல்லாமே காலத்தின் கட்டாயம், அதனால்தான் அப்படி நடந்தது. விடுகின்ற பொழுது உனக்கானதாக நிச்சயம் இருக்கும். காலத்தின் அழைப்பை பிரகாசமாக இனி நீ பெறுவாய். நன்மைகளை வரவேற்பதற்கான அனைத்து தகுதிகளும் உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. தகுதியற்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகுவார்கள். தகுதியானவர்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேர்வார்கள். உன் அன்புக்கும் பாசத்திற்கும் தகுதியான உறவு உன்னை தேடி வரும். நல்லது நடக்கும்.